வணக்கம், சொல்லுங்க சார். வணக்கம், வணக்கம், சொல்லுங்க. என்ன என்ன கம்ப்ளைண்ட்
நான் இது ரெண்டாவது முறையா மாவட்ட ஆட்சியர்கிட்ட சந்திக்கிறேன். ரெண்டு வாட்டியும் வந்தது எல்லாமே எங்களோட கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
சொல்லுங்கம்மா.
எங்களோட கம்ப்ளைண்ட் ஆனது வந்து இதுல எல்லாமே எழுதியிருக்கோங்க ஐயா. அதுக்கான ஆவணங்கள் இதுல அட்டாச் பண்ணியிருக்கோம்
யார் இது பண்றாங்க கம்ப்ளைண்ட்? அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
சார். கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார். அந்த வீட்டுல இருந்து காலி பண்ண சொன்ன அந்த குழந்தை இவங்க தான். அது வந்து சிறப்பு குழந்தை, ஆட்டிசம் பேபி.
ஓகே. எந்த ஏரியால இருக்குமா இது?
இவங்க வந்து மேடம் நீங்க என்ன
எந்த ஏரியாலம்மா? மயிலம்பாடி, மதுக்கரை லிமிட். ஓகே. 57 பேர் இருக்காங்களா?
சார் 70 பேர் இருக்காங்க.
70 பேர்.
ஆமா, டைப்பிங் மிஸ்டேக் சார். இந்த வீட்டு மனையானது வந்து அது ஒரு கேள்விக்குறியவே இருக்குதுங்க. இங்க இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வந்து 5ல இருந்து 7 வாட்டி கொடுத்தாச்சு. இது வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இல்லை, அதில் நான் செக் பண்ணிடுறேம்மா. இப்போ வந்து நமக்கு அர்பன் ஏரியாவில் இருக்கிறதும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறது வந்து எத்தனை வீடுகள் வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் ஆல்ரெடி வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது சரி, அடுத்த ப்ரியாரிட்டி லிஸ்ட் இருக்கிறது எல்லாமே செக் பண்ணி நான் அதை உடனுக்குடன் இது பண்ண சொல்கிறேன். நீங்கள் ஒரு 57 பேர் சொல்லியிருக்கீங்க, இப்போ கூடுதலாக நம்பர் சொல்கிறீங்க நீங்கள்.
இல்ல, அதுக்கான பட்டியல் பின்னாடி சேர்த்திருக்கோம்
நான் டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு பயனாளியோடைய டீட்டெயில்ஸ் அங்கே என்ன ஸ்டேஜில் இருக்கோ, அப்போ ஆல்ரெடி நம்ம வந்து அவங்களுடைய இதில் பயனாளி பட்டியல் வந்து சேர்த்துருக்கோமா.
சார். நாங்க கொடுக்குற மனு எல்லாமே மணிகாரர் வரைக்கும் போகுதுங்க சார்.
அதெல்லாம்
எங்களுக்கு ஒரே ஒரு உதவி என்னன்னா, அந்தந்த சரகத்துக்கான தாலுகா ஆபீஸ் வந்து இது கையில் எடுக்கிறது இல்ல. கேட்டானா இந்த தாலுகால அந்த தாலுகால எங்களை அலக்கழிக்கிறாங்க. 2025 முடிய போகுதுங்க ஐயா. இப்பவுமே நாங்க மனுவை தூக்கி தான் நடந்துட்டு இருக்கோம்
ஒன்றும் ப்ராப்ளம்மா, நீங்கள் கொடுத்துருக்கீங்க 70 பேர் டீட்டெயில்ஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொரு பயனாளியோடைய டீட்டெயில்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி என்ன ஸ்டேஜில் இருக்கு கேட்டு இது வாங்கிறோம். வாங்கிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துறோம். உங்கள் வீடுக்கு வந்து கேட்குறீங்க, வீடுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம இது பண்ணி கொடுக்குறோம். ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம மாவட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியாக வந்து ஒரு ஹவுசிங் ரெடி பண்ணி அது கிட்டத்தட்ட 80 பேருக்கு வந்து நம்ம வீடு கட்டி கொடுத்து இப்போ கூடுதலாக அடுத்து வந்து இன்னொரு கட்டமாக வந்து பண்ணுறோம்.
சார். அதுல ஒன் ஆஃப் the coordinator தான் நானும் ஒன் ஆஃப் the coordinator
அதனால இன்னும் வந்து உங்கள் கோரிக்கைகள் வருது, கூடுதலாக நம்ம கவனம் கொடுத்துட்டு இன்னும் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்.
சார். சிறப்பு குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு வீடு கொடுக்கறது இல்லைங்க சார். வீடு கொடுத்தா உடனே காலி பண்ண சொல்றாங்க. அந்த குழந்தைங்களை எங்க கூட்டிட்டு போக முடியும்
இல்லை, நீங்கள் அந்த எந்த ஏரியா சொல்லியிருக்கீங்கம்மா? நான் அதான் அந்த ஏரியா சொல்லியிருக்கீங்க. நான் அதை வந்து விசாரணை பண்ணிட்டு அதுக்கு வந்து துரிதமான நடவடிக்கை எடுக்க சொல்லுவேன்.
சார்? பஸ்ல வந்து எங்களுக்கு வந்து சரியான ஒரு வழிமுறை இல்லைங்க சார். பஸ்ல நாங்க பயணிக்கும் போது நீங்க எதுக்கு பஸ்ல வர்றீங்கன்னு வரைக்கும் ஓட்டுநரும் நடத்துனரும் கேக்குறாங்க. தமிழ்நாடு அரசானது வந்து எங்களுக்கான
ஏதாவது குறிப்பாக ஏதாவது ஒரு இது சொல்றீங்களா? ஏதாவது பஸ் ஏதாவது ஏரியாவில்
ஆமா ஆமா சார், நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட டிப்போ இருந்து கரெக்டான ஒரு ஆமா நம்ம ஆமா ஆமா, அங்க போய் நாங்க பண்ணோம்.
டிஎன்எஸ்டிசியில் இருக்கா? ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்
கோகுலகிருஷ்ணன் சார் கிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். எங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போன பஸ் ரூட் ஆனது வந்து அந்தியூர் டிப்போவுக்கு போகும், அதனால நீங்க அங்க போய் கம்ப்ளைண்ட்.
இல்லை, நான் எம்டி கிட்ட, ஜிஎம் கிட்ட பேசுறேம்மா.
சார் நாங்க 3 சார் இந்த கம்ப்ளைண்ட் நடந்து கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு. நான் தீபாவளி வரைக்குமே வெயிட் பண்ணி அவங்க பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டு நான் டைம் கொடுத்தோம். நாங்க வந்து பேசுறோம், எங்களை எப்படி நடத்தணுங்கிற ஒரு மீட்டிங் கூட அரேஞ்ச்.
நான் ஜிஎம் வர சொல்லி ஒரு தனியாக டிஸ்கஷன் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாம் வர சொல்லி உங்கள் சைட்ல இருந்து இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் வந்து இங்கே வந்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் வந்து இந்த இஷ்யூ இருக்கு வந்து நேரடியாக ஜிஎம் சொல்லி டிஸ்கஸ் பண்ணி அந்த இஷ்யூ ரிசால்வ் பண்ணிடுவோம்.
சரிங்க. இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரப்போகுதுங்க சார்.
ம்
இதுல ஆனது வந்து பிப்ரவரியில நடக்க போகுது, டிஜிட்டல் முறையில நடக்க போகுது. இதுல வந்து டிஜிட்டல் பண்ற அளவுக்கும் கூட நாங்க எங்களோட மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தையோ திருநங்கை சமூகத்தையோ இதுல பாயிண்ட்ல கொண்டு வரல. இதுல வந்து சாப்பாடு சாப்பிடுறீங்களா, அரிசி சாப்பிடுறீங்களா, கோதுமை சாப்பிடுறீங்களா வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க.
ரமேஷ் இது ஹேண்டிகேப்டு.
மாற்றுத்திறனாளி உயிரோட இருக்கீங்களா, உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சா, நீங்க செத்துட்டீங்களா, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சா
நான் பேசுகிறேம்மா. சென்சஸ் ஆப்ரேஷன்ஸ் இதுக்கு இன்னும் நடைமுறைகள் இன்னும் வரல.
சார்?
நான் கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களுடைய இது வந்திருக்கு, ரெப்ரஸன்டேஷன் வந்திருக்கு அப்படி நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
இது வந்து ஓகேங்க சார். இந்த கோரிக்கையானது வந்து இந்திய அரசிடம் போகிற வரைக்குமே எங்களுக்கு வந்து நீங்க வந்து
நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேம்மா. இதுக்கு இன்னும் சென்சஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதுவும் வரல. இப்போ வந்துச்சா கண்டிப்பாக நம்ம ரேஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த பாயிண்ட் வந்து உங்களுடைய இதில் ஃபார்மில் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ஓகேங்க சார், நன்றிங்க சார். ஆனா சார் நாங்க வந்து இப்போதைக்கு எங்க பிளாக் ரிப்பன் கட்டி நாங்க எங்களோட அஃபென்ஸ் வந்து தெரிவிக்க வந்திருக்கோம். இதுக்கு வந்து முறையான இது இல்லைன்னா சார் எங்களுக்கு வெறும் போராட்டம் போராட்டம் இல்லாம எங்களுக்கு வேற வழி இல்லை.
கண்டிப்பாம்மா. இல்லை, நீங்கள் டீட்டெயில்ஸே கொடுத்துருக்கீங்க.
எங்களை மன்னிச்சுக்குங்க இல்லையா?
கண்டிப்பாக அதுக்கு உண்டான எல்லா வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்க.
அப்படித்தானே?
உங்களோட குறைகள் இதில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அது வீட்டுக்கு உண்டானது சரி, பஸ்ஸில் போகிற இந்த இன்கன்வீனியன்ஸ் பற்றி சொல்லியிருக்கீங்க. ப்ளஸ் இந்த இதில் வந்து ஒரு இஷ்யூ சொல்லியிருக்கீங்க பஸ்ஸில் வீட்டில், அது கூட நம்ம பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு பண்ணுறோம்.
நன்றிங்க சார்.
வாங்க வாங்க.
பஸ்லயே.